சென்னை அடுத்த பொம்மலில் பல்லாவரம் சட்டமன்ற தொகுதி வேட்பாளர் அறிமுக கூட்டம் இரட்டை பிள்ளையார் கோவில் அருகே வேட்பாளரும் மருத்துவருமான கார்த்திகேயன் தலைமையில் நடைபெற்றது கூட்டத்திற்கு நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் டாக்டர் கார்த்திகேயன் பேசுகையில் நூலகத்திலிருந்து நான் என்னத்தை பொறுக்கி எடுத்து பேச போறேன்னு எனக்கு தெரியல இருக்கு வேற அஞ்சு நிமிஷம் கொடுத்துருக்குறாங்க நான் ரெண்டு நிமிஷத்துலயும் முடிச்சிடுறேன் எங்க நான் அதுக்கு பிறகு அனகா புத்தில பாத்தீங்கன்னா கார்த்திகன் தம்பி இப்ப வேட்பாளர் அண்ணனால அறிவிக்கப்பட்ட தம்பி வந்து இதுக்கு முன்னாடியே வந்து அந்த அந்த தமிழர் தம்பிங்க தான் நான் தமிழ் ஒவ்வொரு நான் தான் பெண்களா பயணிக்கிறதுக்கு யோசிச்சு யோசிச்சு பயணித்திருக்கும் போது ஒரு

அனைத்து பத்திரிகை நண்பர்களுக்கும் வணக்கம் இன்னைக்கு பல்லாவரம் சட்டமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக அண்ணன் சீமானால் அறிமுகப்படுத்தப்பட்ட நான் இன்னைக்கு பொதுமக்களை சந்தித்து வேட்பாளராக என்னை அறிமுகப்படுத்திக் கொள்வதற்கும் கட்சியினரால் வந்துட்டு ஒரு அறிமுக கூட்டத்தை வந்துட்டு உருவாக்கியிருக்கிறோம் அதன் அடிப்படையில் இங்கே பல்லாவரத்தின் வேட்பாளராக இன்று முதல் என்னுடைய பணியை வந்துட்டு தொடங்கி மக்களை கொண்டு போய் சந்திக்கலாங்கிறதுக்கு சென்னை முழுவதும் மழை வெள்ள காலம் அப்படின்னு வந்துருச்சுனாக்க முழுக்க முழுக்க தண்ணி தேங்கி நிற்கிறதும் வெயில் காலம் அப்படின்னு வந்துருச்சுனாக்க முழுவதுமாக வறண்டு போய் தண்ணி குடத்தை தூக்கிட்டு அலையிறதுமாக மக்கள் இருக்கிறாங்க அதை நாம வந்துட்டு நாம் தமிழ் கட்சியின் சார்பாக சரியான தீர்வுகளோட அதை சரி செஞ்சு கொடுப்போம் அப்படிங்கறது உறுதியாக சொல்றோம் அது மட்டும் இல்லாம இங்க பொதுமக்களின் பிரச்சனையாக பலது அவர்களுக்கு இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னாக்க கிறிஸ்தவர் அமைப்புலேருந்து நமக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க கல்லறை இங்கே அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட கல்லறை பிடிங்கப்பட்டிருக்கு அப்படின்னு நேற்று அஸ்தனாபுரத்தில் அவர்களுக்கு இருந்த சர்ச்சை வந்துட்டு இடிக்கிறதுக்கு உண்டான வேலைகளை இந்த அரசு செய்து கொண்டிருக்கிறது அதை நாங்கள் தடுத்து நிறுத்தி இருக்கிறோம் இப்போ கல்லறையும் நாங்கள் மீட்டு கொடுப்போம் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கிறோம் அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய வாழ்வாதார பிரச்சனைகளை எடுத்து பாருங்க நீங்கள் சாலை வசதியிலிருந்து இத்தனை ஆண்டு காலமாக இவர்கள் ஆண்டு கொண்டு இருக்கிறார்கள் சாலை வசதி ஒரு சாலை இங்கே சரியா இருக்கான்னு பாருங்க நான் வந்துட்டு இங்கே அதிமுக சார்பாகவோ அல்லது திமுக சார்பாகவோ போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள் அறிவித்த பிறகு கூட சொல்றேன் ஒரே மேடையில் கூட விவாதிப்போம் இங்க இருக்கக்கூடிய ஒரு பொது இடத்தில் இருக்கக்கூடிய நீர்நிலையில நீங்க இறங்கி ஒருவாய் தண்ணியை குடிச்சிட்டீங்க நான் வேட்பாளராக இறங்கி ஏன்னா நீர்நிலைகள் அவ்வளவு மோசமாக இங்க வந்துட்டு பராமரிக்கப்பட்டிருக்கிறது அவ்வளவு தூரம் கேவலமாக இருக்கிறது இதை மீட்டெடுத்து நம்ம நாம எல்லாரும் வந்துட்டு ஒரு பாட்டில் தண்ணியை வாங்கி குடிச்ச வர்றோம் இங்க இருக்கக்கூடிய ஆடு மாடு கோழி இதெல்லாம் எங்க இருந்து தண்ணி குடிக்கும் அப்படிங்கிற கேள்வி வந்துட்டு அண்ணன் சீமான் கேட்கறதுக்கு உண்டான அர்த்தத்தை நீங்க புரிஞ்சுக்கணும்னா இதான் நீங்க புரிஞ்சுக்கணும் பொது இடத்துல ஒரு தண்ணீரை வந்துட்டு ஒரு வாய்க்கு நீங்க குடிக்கிறத விடுங்க இறங்கி குளிச்சிட்டு சர்ம வியாதி இல்லாம வெளில வர சொல்லுங்க அந்த அளவுக்கு இங்க தண்ணி இருக்கான்னு பாருங்க அப்போ அந்த அளவுக்கு மோசமான நிலையில இங்க வந்துட்டு வாழ்வாதாரத்தை மாற்றி விட்டார்கள் அதை நாங்க மீட்டெடுத்து மீண்டும் இங்க ஒரு சரியான வாழ்நிலையை சுற்றுச்சூழலோடு வாழக்கூடிய நிலையை இங்கே சென்னைக்குள்ளேயும் உருவாக்க முடியுங்கிறத நாங்கள் நிரூபித்து காட்டுவோம் உங்களுடைய வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க உறுதியாக வெற்றி வாய்ப்பு நிச்சயமாக பிரகாசமாக இருக்குங்க நம்ம மற்ற எந்த கட்சியினுடைய உடைய நாம் தமிழ் கட்சியினுடைய செயல்பாடுங்கிறது மிக வீரியமாக இருக்கும் அதுவும் குறிப்பாக இப்பொழுதுக்கே எங்களுக்கு வேட்பாளரை அறிவித்ததுனால எங்களுக்கு அது வந்துட்டு ஒரு முன்னோட்டமாக அது நாங்கள் முன்னோடியே போய் மக்களை போய் சந்திப்பதற்கும் எங்கள் கொள்கையில கொண்டு போய் சேர்ப்பதற்கும் மக்களிடத்துல நாங்கள் முன்வூட்டிய திட்டத்தை கொண்டு போய் சேர்ப்பதற்கும் அதுக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜாக தான் அது எங்களுக்கு இருக்கும் அதை நாங்கள் நிச்சயமாக செய்வோம் சரி பாத்தீங்கன்னா எல்லாத்துலயும் கால்வா பிரச்சனை நிறைய மழையில வந்து அழைச்சிட்டு இது வந்து எந்தாச்சும் இருக்கு அந்த வந்து சட்டமன்ற தீர்வு வந்து நிரந்தரமா இருக்கு உறுதியாக இப்போ நீங்க வந்துட்டு இந்த கால்வாய்க்கு உண்டான பிரச்சனைகளுக்கு அல்லது இந்த மழை வெள்ளத்துல வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு திமுகங்களோ அதிமுகங்களோ இவங்க செய்யக்கூடிய வேலைன்னு பாத்தீங்கன்னா அதிகபட்சமா என்ன தெரியுமா புளியோதர கட்டு வந்து மக்கள்கிட்ட தான் அப்ப இந்த புளியோதர கட்டிட்டு வந்து கொடுக்கறதுதான் இவருடைய தீர்வா அப்படின்னா ஐம்பது ஆண்டு காலமா நீங்க ஆட்சி செய்யறீங்கன்னாக்க வெள்ளமே வராத ஒரு நிலையை தானே தீர்வா இருக்கும் நாலாயிரம் கோடியில போட்டு இங்க வந்துட்டு கால்வாய் எல்லாம் வந்துட்டு அமைக்கிறாங்க அந்த கால்வாய் முற்று பெற்றுச்சான்னு கேட்டீங்கன்னா அங்கங்க இன்னைக்கு தேதியில உள்ள போய் பாருங்க அங்கங்க வந்துட்டு மோட்டர் வச்சு அந்த மோட்டர்ல இருந்து தண்ணி இறச்சிட்டு இருக்காங்க ஏன் ஏன் நீங்க தான் கால்வாய் கட்டுனீங்களா அந்த காவியல தண்ணி ஓடலையாக்க நாங்க கட்டுனதுல ஓடலைங்க அதனால மோட்டர் வச்சு இறக்கிறோங்கிறாங்க இவர்கள் கட்டி இருக்கக்கூடிய நிலைமை பாருங்க ஒரு சொட்டு மழை நீர் கூட நிலத்தடிக்குள்ள போகாது எல்லாமே க காவா வழியாக ஓடி அது கூவத்தில் கலந்து கூவம் கடல் நீரில் கலக்கும் குடிநீருக்கு என்னங்க பண்ணுவீங்கன்னா நாங்கள் கடல் நீரை திரும்ப சுத்தி வச்சு கொண்டு வருவோங்கிறாங்க இது எப்படியான திட்டங்கிறதை பாருங்க நாங்கள் வந்தால் இங்க இருக்கக்கூடிய மழை நீரை சேகரிக்குவதற்கு உண்டான திட்டங்களை நாங்கள் வளர்த்து வச்சிருக்கிறோம் இங்கே இருக்கக்கூடிய எவ்வளவு மழை பெய்தாலும் அந்த மழை நீரில் நிலத்தடி நீராக உருவாக்கி அந்த நிலத்தடி நீர் மட்டத்தை உ உயர்த்துவதற்குண்டான திட்டங்களை முன் வச்சிருக்கிறோம் அது எல்லாத்தையுமே செயல்படுத்துவோம் நிரந்தர தீர்வை நாங்கள் கொடுப்போம்